Actress vanitha vijayakumar என்னோட அப்பா என்ன மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு, ஆனால் சுற்றி இருக்கவங்க என்னை குடும்பத்தோட சேர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே தான் இப்போது சோஷியல் மீடியாவில் வைரலாக பேசப்படுது. vanitha vijayakumar அண்ட் விஜயகுமாரோட ஃபேமிலிக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ரொம்ப வருஷமாக ஃபேமிலி கூட பேசாமல் vanitha தனியாக தான் இருக்காங்க. ஏன் ரீசெண்டாக நடந்த தியாவோட வெட்டிங் கூட vanitha அவர்களை இன்வைட் பண்ணவே இல்லை. இந்த நிலையில் vanitha அவர்கள் பேசியிருக்க ஒரு இன்டர்வியூ சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் என் அப்பாவுக்கும் ஆரம்பத்தில் சண்டை வந்தப்ப எங்கள் அப்பா என்ன மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு. யாருக்கும் தெரியாமல் பாத்ரூமில் இருந்தோ இல்லை எங்கேயாச்சும் இருந்து என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தார். ஆனால் அவருக்கு நான் இந்த வயசில் பிரச்சனை கொடுக்கக்கூடாது, அவருக்கு ரொம்ப மன அழுத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நினச்சேன். அதனால தான் என் அக்கா அப்புறம் என்னோட தங்கச்சியான ஸ்ரீதேவி இவங்க எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணி மன்னிப்பு கேட்டேன். நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் என்ன ஆக போகுது சொல்லு, எல்லாத்தையும் மறந்து நம்ம ஒட்டுக்கா வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு மெசேஜ் பண்ணேன். ஆனால் அவங்க என் நம்பரை பிளாக் பண்ணிட்டு என் அப்பா கிட்ட சண்டை போட்டாங்க. எதுக்கு தேவையில்லாமல் எனக்கெல்லாம் மெசேஜ் பண்ணுறாங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் அப்பா திரும்ப எனக்கு கால் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, இந்த நேரத்தில் அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட அக்கா அனிதா அண்ட் தங்கச்சியான ஸ்ரீதேவி மூலமாக நான் பேச நினச்சேன். ஆனால் அவங்களும் என்ன இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டாங்க. என் அப்பாவே என்னை மன்னிச்சு ஏற்றுக்க தயாராக இருக்கும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கூட சேரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் சோஷியல் மீடியா பேஜில் இருந்து ரொம்ப ப்ரைவேட்டாக எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அவங்க எல்லாருமே கண்டினியூஸாக என்னை பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட பேசணுன்றதை நான் கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு vanitha ரொம்ப எமோஷ்னலாக இந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க.